நாகப்பட்டினத்தில் இயங்கிக்கிட்டு இருந்த டாக்டர் jayalalitha மீன்வள பல்கலைக்கழகத்தோட பெயரை வந்து இப்போ வந்து திரௌபதி முர்மு குடியரசுத் தலைவர் வந்து அவங்க வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா வந்து 2012ஆம் ஆண்டு இந்த கல்லூரி வந்து தொடங்கப்படுது அதிமுக ஆட்சியில். அப்போது வந்து RN Ravi வந்ததுக்கப்புறம் வந்து இவர் வந்து இந்த பேர் வந்து தொடரணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மேலிடத்துக்கு வந்து அனுப்புகிறார், லெட்டர் அனுப்புகிறார். இதில் வந்து 2012லேருந்து இங்கே வந்து முறைகேடுகள் அதிகமாக நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து இங்கே கட் ஆஃப் மார்க் கம்மியாக இருக்கிற மாணவர்கள் நிறைய பேர் இங்கே வந்து படிக்கிறதா வந்து இங்கே கேள்விப்பட்டு ஆராய்ச்சி பண்ணதில் நிறைய முறைகேடுகள் நடந்ததில் இங்கே இருக்கிற நிறைய பேரை வந்து அடிக்கடி வந்து சஸ்பெண்ட் செய்யக்கூடிய ஒரு சூழலும் நிலவுற நிலையில் இன்றைக்கு வந்து 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 23ஆம் தேதி வந்து இந்த பெயர் வந்து நீக்கணும், jayalalitha பேரில் வந்து தொடரக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்கிறதோட காரணம் என்ன அப்படின்னா,